மீடியாவின் உங்கள் அன்பு திருமலைசாமி. நம்ம ஐயாவனுடைய இடத்துல வருகின்ற பக்தர்களுக்கு போதுமான அளவு எல்லா வசதிகளும் உயர்திரு மோகன் அவர்கள் செய்து கொடுத்திருக்கிறார்கள். அதை பயன்படுத்தி கொண்டுதான் எல்லோரும் இங்கு வந்து கொண்டே இருக்கிறோம். எல்லா நாளும் வரலாம்ங்க. அது இந்த மே மாதம் மட்டும் அல்ல, இந்த ஏப்ரல் மாதம் மட்டும் அல்ல, எல்லா நாளுமே நீங்கள் குடும்பத்தோடு திரளாக வர வேண்டும். அது மட்டுமல்ல, ஒரு முக்கியமான சந்தோஷமான செய்தியை நான் உங்களுக்கு சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். வரும் மே மாதம் 1ஆம் தேதி புதன்கிழமை மாலை 6 மணிக்கு குரு பெயர்ச்சி நிகழ்வு அருமையாக நடைபெற இருக்கிறது. அந்த குரு பெயர்ச்சி நிகழ்ச்சியில அனைத்து ஐயாவுடைய பக்தர்களும் எல்லா பக்தர்களும் கலந்து கொண்டு நீங்கள் வாழ்விலே வளம் வர வேண்டும் என்று வாழ்த்துகின்றோம். நன்றி.